எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடி ஏற்றுகிறார். தமிழக அரசின் சார்பில் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. விழா நிகழ்ச்சிகளை பிரம்மாண்டமாக நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை தலைமை செயலகம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கொத்தளத்தில் உள்ள கொடிமரம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. விழாவிற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு வருகை தருகிறார். அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட பின்னர் கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்துகிறார். இதையடுத்து தகைசால் தமிழர் விருது, டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது, கல்பனா சாவ்லா விருது, முதலமைச்சரின் நல் ஆளுமை விருதுகளை விருதாளர்களுக்கு வழங்கி கௌரவிக்கிறார். சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ரயில் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சுதந்திர தினத்தையொட்டி நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சுற்றுலா தலங்கள் மற்றும் முக்கிய இடங்களில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தொடர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் போலீசார் தீவிர சோதனையிட்டனர். ரயில் தண்டவாளங்கள் மற்றும் ரயிலில் ஏறி பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தனர். செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையிட்டனர். ரயில் பயணம் செய்ய வரும் பயணிகளின் உடைமைகளை மெட்டல் டிடெக்டர் கருவி மூலம் சோதனை செய்த பிறகே அனுமதிக்கப்பட்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை சென்ட்ரல் மற்றும் எழும்பூர் ரயில் நிலையங்களில் ரயில்வே போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தண்டவாளங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் அமர்ந்திருக்கும் பயணிகளின் உடைமைகளை அதிரடியாக சோதனை செய்தனர். மேலும் சந்தேகத்திற்குரிய நபர்கள் யாரேனும் உள்ளனரா என கண்காணித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.